வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. karnataka வில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி நடந்திருக்கு. அது பரபரப்பா போகணும். ஆனா இந்த நேரம் பார்த்து செங்கோட்டையன் அறிக்கை, செங்கோட்டையன் நீக்கம் அப்படின்னு ஓபிஎஸ், டிடிவி தினகரன் தனியணியா நால்வர் அணியான்னு பேசக்கூடிய நிலையில போனதுனால இது ஒரு பரபரப்பான இந்திய செய்தி, மாநில அளவில் கூட பரபரப்பா பேசப்படாம போயிருச்சு. ஆனா அது பேசியே ஆகணும். தயவு செய்து இந்த செய்தியை பரப்புங்க, இது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, karnataka வில் ஒரு முக்கியமான விஷயத்த அங்க உள்ள சட்டசபையில தீர்மானமா கொண்டு வந்திருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்துக்கும் பரிந்துரை செஞ்சிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, karnataka வில் இந்த நடைபெற போகின்ற பஞ்சாயத்து தேர்தலில் வாக்குச்சீட்டு முறையை தான் பயன்படுத்தணும், இந்த மின்னணு வாக்குப்பதிவு வேணாம் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்து karnataka மாநில தேர்தல் ஆணையம் அதை சரின்னு சொல்லி இப்ப இந்த உள்ளாட்சி தேர்தல், karnataka வில் நடைபெற இருக்கின்ற உள்ளாட்சி தேர்தலில் வாக்குச்சீட்டு முறையை பயன்படுத்துவோம், மின்னணு வேணாம், இந்த evm இதெல்லாம் வேணாங்க, உங்க ஹைஃபை டெக்னாலஜி எங்களுக்கு வேணாம் சாமி, எங்களுக்கு இதுவே போதும் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா வாக்குச்சீட்டு கொண்டு வந்துருங்க அப்படிங்கிற கோரிக்கை மகாராஷ்டிரா தேர்தல் முடிஞ்சதுல இருந்தே congress கட்சியினுடைய தலைவர் rahul gandhi அவர்கள் முன்னெடுக்கிறாங்க. இவிஎம்ல மிகப்பெரிய பிரச்சனை இருக்குன்னு. மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் மட்டும் இல்லைங்க, நம்ம மக்களவை தேர்தல் இப்ப கடைசியா நடந்தது இல்ல, அந்த தேர்தலின் போது இவிஎம்ல வந்து மிகப்பெரிய பிரச்சனை இருக்குன்னு இப்ப நம்ம நேர்காணல பொன்ராஜ் அவர்கள் கொடுத்தாங்க, ஐயநாதன் ஐயா அவர்கள் கொடுத்தாங்க. அவங்கெல்லாம் அந்த இவி மோசடி, evm மூலமா தான் வட இந்தியாவிலேயே பாஜக ஜெயிக்குது. அவர்கள் சொன்னது அதுதான், பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் எடுபடாது, ஆனா வட இந்தியாவில் ஜெயிக்குதுங்கிற ஒரு பார்வை இருக்கு. நம்மளே அப்படிலாம் பல முறை பேசியிருக்கோம். ஆனா ஐயநாதன் போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வட இந்தியாவிலும் பாஜக ஜெயிக்காது, உங்களுக்கு evm உதவியுடன் தான் பாஜக ஜெயிக்குது, அங்கேயும் நீங்க வாக்குச்சீட்டு முறையை நடத்தி நேர்மையாக தேர்தல் நடத்தினால் எந்தவித முறைகேடும் இல்லாமல், சிசிடிவி ஆஃப் பண்ணாம, சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டா தந்து, அஞ்சு மணிக்கு ஏழு மணிக்கு மேல பேயும் பிசாசு வந்து ஓட்டு போடாம, பக்கத்து மாநிலத்தை சேர்ந்தவெல்லாம் இந்த மாநிலத்துக்கு வந்து ஏதோ டூர் மாதிரி வந்து ஓட்டு போட்டு போகாமல் இருந்தால் அங்கேயும் சமாஜ்வாதி தான் ஜெயிக்கும், அகிலேஷ் யாதவ் தான் அங்கு வெற்றி பெறுவார். நம்ம நினைக்கிற மாதிரி உத்தரப்பிரதேசத்திலேயே பாரதிய ஜனதா தோல்விதான் அடையும் அப்படிங்கிறத சொன்னாங்க. அப்ப இது குறித்து நிறைய வழக்குகள் போச்சு. ஆனா அந்த இந்தியா கூட்டணி மக்களவை தேர்தலின் போதே இதை பெருசா எடுத்துக்கல. ஐயநாதன், பொன்ராஜ் மாதிரி சமூக செயற்பாட்டாளர்கள் இதை கண்டறிந்து பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க எச்சரிக்கையா இருங்கன்னு சொன்னாங்களே ஒழிய இவர்கள் கண்டுக்கல. ஆனா அதற்கு பிறகு rahul gandhi கண்டுபிடிச்சு இப்ப அவர் சொல்றாரு, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது தொகுதிகளுக்கு மேல இவங்க வந்து மால் பிராக்டிஸ் பண்ணி தான் தவறான முறைகேடு, தவறான விஷயங்களை பயன்படுத்தி முறைகேட்டின் மூலமாகத்தான் இவங்க வந்திருக்கிறாங்க, modi யே அப்படிதான் ஜெயிச்சிருக்காருன்னு rahul gandhi சொன்னார். அப்புறம் பார்த்தா வாரணாசியில அந்த தேர்தல் வாக்காளர் பட்டியல என்னென்ன முறைகேடு நடந்திருக்கு, அப்பாவை விட பையனுக்கு வயசு மூத்தவனா இருக்கிறது, பெண்களே இல்லாம குழந்தை பிறக்கிறது, ஒரே வீட்டுல அறுபது பேர் சிங்கிள் பெட்ரூம் வீட்டுல இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய காமெடி, ஜீரோ ஜீரோ ஏஎஸ்டிஎஃப், அப்பா பேர் கேட்டா ஏஎஸ்டிஎஃப், இந்த மாதிரி எல்லாம் நகைச்சுவையா நடந்ததை வச்சு ஏதோ மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்குன்னு rahul gandhi ஒவ்வொன்றா ஆதாரத்தோட சொல்றார். இதையே முதலே சொன்னப்ப rahul gandhi கேட்டார், நான் எனக்கு சந்தேகம் வந்துருச்சு, குஜராத் தேர்தல், மற்ற எல்லா தேர்தலையும் சந்தேகம் இருக்கு, எனக்கு எவிடன்ஸோட நான் பிடிக்கணுங்கிறதுக்காண்டி தான் வெயிட் பண்ணேன். அதே மாதிரி மகாராஷ்டிராவில் நான் பிடிச்சிருக்கேன். ஆனால் பிடிச்சும் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுச்சு, சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிட முடியாது, ஈவினிங் ஐந்து டு ஏழு எப்படிங்க திடீர்னு ஓட் பர்சன்டேஜ் ஏறிச்சு, சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியிடுங்கன்னு ஒரு சாமானியராக rahul gandhi கேட்டார். அதுக்கு வெளியிட முடியாது, நீங்கள் என்ன எல்லாத்தையும் கேட்பீங்க, ஓட்டு போட லேடிஸ்லாம் வந்திருப்பாங்க, அவங்க முகம் அதில் பதியும்னு. திடீர்னு பார்த்தா தேர்தல் ஆணையம் ஒரு கலாச்சார காவலராக அடிப்படைவாதியாக மாறிடுச்சு. அவங்க அவங்க வீட்டில் உள்ள லேடிஸே அவங்க ஓட்டு போட முகத்தை பார்க்கணும்னு தானே அனுப்புறாங்க. முகத்தை பார்த்தா என்ன ஆயிரப்போகுது? இந்த காலகட்டத்தில் பெண்கள் முகத்தை பார்க்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்கா? பெண்கள் கேமரால இருக்கிறாங்க, ஜேர்னலிஸ்டா இருக்காங்க, முகத்துக்கு கேமரா முன்னாடி பேசுறாங்க, வர்றாங்க, ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் இப்படி நின்று ஸ்டில் கொடுத்து பைட்டு கொடுக்குறாங்க. இதுல சிசிடிவி ஃபுட்டேஜில் அவங்க முகம் தெரிஞ்சிருமா? அதை எல்லா ஆண்களும் பார்த்துருவாங்களாம். பார்த்தா என்ன ஆக போகுது? அதனால நீங்க சொல்ற காரணம்ங்கிறது ஒரு ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒன்று சொல்லணுமே, ஏதோ சாக்கு சொல்லணுமேங்கிறதுக்காண்டி சொல்றீங்கிறது தெரியுது. ஸோ மகாராஷ்டிரா தேர்தலில் இப்படி, பீகார் தேர்தலில் என்ன நடந்தது? அறுபத்தஞ்சு வாக்காளர்கள் நீப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆதார் கார்டெல்லாம் நாங்கள் சேர்த்துக்க முடியாது, எல்லாருமே ரோஹிங்கியா முஸ்லீம்னு நீங்க பாட்டுக்க நீக்கிறீங்க, நீங்க பாட்டுக்க சேர்க்குறீங்க. இப்போ இந்த நிலையில்தான் உங்களுக்கு பீகார்லேயும் இந்த இஷ்யூ இருக்குங்கிறத ஆதாரத்தோட வந்து rahul gandhi கண்டுபிடிச்சு சொன்னார். அதுக்கப்புறம் karnataka ல வாங்க, மகாதேவ்பூர் அப்படின்னு ஒரு தொகுதி, இந்தியா டுடேலாம் போய் அங்கே ரிசர்ச் பண்ணுச்சு, நினைவு இருக்கா? அங்கே என்ன இஷ்யூ ஆச்சு? அந்த ஒரே வீட்டில் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவங்க ஒரு எண்பத்தஞ்சு பேர் இருந்திருக்கிறாங்க. அந்த வீட்டோட உரிமையாளர் ஒரு ஆந்திராக்காரர், karnataka மாநிலம், ஓனரு ஆந்திராக்காரரு, தங்கி இருந்தவங்க மேற்கு வங்கம். நீங்க கேட்கலாம், இதுல என்னங்க ஆச்சரியம் இருக்கு, இந்தியா தானே, எல்லாரும் யார் வேணாலும் குடியிருக்கலாம், குடியிருக்கலாம் குடியிருக்கலாம். சோமாலியா நாட்டுல இருந்து வந்து கூட திருப்பூர்ல குடியிருக்கிறாங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது, இருக்கட்டும் இருக்கட்டும் குடியிருக்கட்டும். அது என்ன சார் சிங்கிள் பெட்ரூம்ல எண்பத்தி மூணு பேர், அம்புட்டு பேரும் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவங்களா? அந்த ஓனர் அந்த வீடு அது எப்படி சார் பூட்டி இருக்க வீடா பார்த்து எண்பத்தி மூணு பேர் தங்கி இருக்கிறாங்க? நீங்க குறிப்பிட்ட முகவரியில் போய் செக் பண்ணியிருக்கிறாங்க. போய் செக் பண்ணா வீடு பூட்டி இருக்கு, ஆனா சிங்கிள் பெட்ரூம் எண்பத்தி மூணு பேர் அதுல ஓட்டு போட்டிருக்காங்க. கேட்டா அந்த வீட்டுல இப்ப யாருமே இல்ல, மேற்கு வங்கத்தை சேர்ந்த இளைஞர்கள் வந்தாங்க போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஓட்டு போடுறதுக்காக எண்பத்தி மூணு பேர் அந்த வீட்டு அட்ரஸை காமிச்சு வந்து ஓட்டு போட்டு போயிடுவாங்களா? இது இந்த வீட்டு ஓனருக்கே தெரியுமான்னு தெரியல. rahul gandhi அரசியலுக்காக இதை செய்கிறார் என்றால் இந்தியா டுடே அனலைஸ் பண்ணி அம்பலப்படுத்துச்சே, அப்ப இந்தியா டுடே எதற்காக செய்யுது? அப்ப இந்த karnataka வில் தான் இவ்வளவு பெரிய ஓட்டு திருட்டு நடந்திருக்கிறது அப்படிங்கிறத rahul gandhi கண்டுபிடிச்சிருக்காரு. அப்ப இந்த evm மிஷின் மூலமா தான் நீங்க எல்லாத்தையும் பண்ணிக்கிறீங்க. அந்த இவிஎம்ல ஒரு சிப்பை மாத்தினா போதும், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். கடந்த மக்களவையிலேயே தேனி மா தொகுதியில மட்டும் ஒன்று நடந்துச்சு, மிஷின் மாத்தினாங்கன்னு ஒரு இஷ்யூ ஆச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அதை பேசலை. பல இடங்கள்ல இதெல்லாம் நடக்குது. அதாவது ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கான ஆதாரம் ஒரு புறம், evm மிஷின்ல மாற்றுறது அப்படிங்கிறது இன்னொரு புறம்.
அப்புறமேட்டு எக்ஸ்ட்ரா வேறு மாநிலத்திலிருந்து கொண்டு வந்து ஓட்டை குத்த வைக்கிறாங்கிறது இன்னொரு புறம், ஆளே வராதப்ப போலிங் அதிகரிக்கிறது இன்னொரு புறம், அந்த தொகுதியில உள்ளவங்களை நீக்கிறது ஒரு புறம், தொகுதிக்கு சம்மந்தம் இல்லாதவர்களை புதுசு புதுசா வாக்காளர்களை சேர்க்கிறது ஒரு விதம்னு கிட்டத்தட்ட ஐந்து ஆறு ஏழு கேட்டகரியில இந்த தேர்தல் மோசடி நடைபெற்றுதான் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறதுன்னு rahul gandhi பவர் பாயிண்ட் போட்டு சொல்லி காமிச்சார். இன்னைக்கு rahul gandhi யினுடைய முயற்சியின் விளைவாக ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல தொடக்கமாக இனிமே மின்னணு வாக்குப்பதிவு வேணாம், எங்களுக்கு வாக்குச்சீட்டு முறையிலே வேணும்னு karnataka சட்டப்பேரவை முடிவெடுத்திருக்கிறது. அதை karnataka தேர்தல் ஆணையம் அங்கீகரித்திருக்கிறது. டி சிவகுமார் தெளிவா சொல்லிட்டார், வாக்குச்சீட்டில் நடக்கட்டும், இப்ப நீ நீ எப்படி பாஜக ஜெயிக்குதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியான சவாலை விடுத்திருக்கிறாங்க. இது ஒரு நல்ல தொடக்கம். இதை வந்து நீங்க வந்து சட்டமன்றத்திற்கும் மக்களவைக்கும் இதே முறையை நீங்க கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தா நம்ம வந்து எப்படி இவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்பதை பார்க்கலாம். நான் என்ன சொல்றேன், நேர்மையான முறையில் நடந்து யார் வேணாலும் ஆட்சிக்கு வரட்டும், பாஜக ஆட்சிக்கு வரட்டும். நேர்மையான முறையில ஓட்டு போட்டு நீங்க ஜெய் வெற்றி பெறுவதை யாரும் கேள்வி கேட்க முடியாது, அது ஜனநாயகம். ஆனால் முழுக்க முழுக்க ஓட்டை சேர்த்து ஓட்டை நீக்கி நாங்க ஏதாவது சொல்றாரே கேரளாவை சேர்ந்த துணை தலைவர், பாஜக தலைவர், காஷ்மீர்ல இருந்து வாக்காளர்களை கொண்டு வந்து கேரளால நாங்க வெற்றி பெறுவோங்கிறாரு. இதை விட ஜனநாயக விரோதம் என்ன? அவர் சொல்றாரு, amit shah karnataka ல செஞ்சிருக்காரு, பீகார்ல செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வாரணாசிலேயே அப்படிதான் modi வெற்றி பெற்றாருலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, டெல்லியிலையும் அப்படிதான் நடைபெற்றதுன்னு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாங்க. பெரிய காமெடி என்னன்னா, ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டி இதை சொல்றாரு, மிகப்பெரிய வாக்கு திருட்டு நடந்திருக்கு, சந்திரபாபு நாயுடு அப்படிதான் ஜெயிச்சாரு அப்படிங்கிறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே பாஜகவுக்கு ஆதரவாளர்களா இருக்கிறாங்க. பாஜக ஆதரவாளரா இருக்க ஜெகன்மோகன் ரெட்டியே இன்னொரு பாஜக ஆதரவாளர் சந்திரபாபு நாயுடு ஓட்டு திருட்டுல தான் செயல்பட்டாங்க. அப்ப இவங்க எல்லாருமே உண்மையை ஒத்துக்கிறாங்க, வாக்கு திருட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது, இந்த evm மிஷின் இந்த கான்செப்ட்ல வாக்கு திருட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்னு ஒப்புக்கொண்டுட்டாங்க. ஏங்க, நிதின் கட்கரி சொன்னாருங்க. நிதின் கட்கரி யாருங்க? காங்கிரஸ்காரரா, rahul gandhi ஆதரவாளரா, இல்ல கம்யூனிஸ்டா? நிதின் கட்கரி சொல்றாரு, என்னுடைய தொகுதியிலேயே எனக்கு வேண்டப்பட்டவங்க இத்தனை லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள், ஓட்டு போட விடாம தடுத்திருக்கிறாங்க. இது வந்து என்ன அரசியல்? நிதின் கட்கரி வெர்சஸ் பாஜக modi அரசியல், நாக்பூர் வெர்சஸ் குஜராத்தி அரசியல். அவங்களுக்குள்ள நடக்கிற கோல்டு வேர்ல நிதின் கட்கரியை தோக்கடிக்க அந்த வேலையை பண்ணியிருக்கிறாங்க. இப்படி நிறைய அவ பாஜக காரங்களே வாய் தவறி உண்மையை சொன்னதெல்லாம் உண்டு. வடிவேலு சொல்ற மாதிரி உண்மையை சொல்றவன் தெய்வத்துக்கு சமானமா பாருமா அப்படிங்கிற மாதிரி பாஜக காரங்களே ஓடி ஓடி வந்து, ஏன் நயினார் நாகேந்திரன் நீங்க வட இந்தியர்கள் வாக்காளர்களா சேர்க்கிறாங்கன்னு அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாரு. கேரளா பாஜக தலைவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாரு. ஆமாண்டா ஆளை இறக்கி நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு கொடுத்தாரு. அப்ப rahul gandhi சொல்றதை மட்டும் நீங்க கணக்குல எடுத்துக்கிறீங்க. காங்கிரஸ்காரரு அரசியல் செய்யறாரு, பொய் சொல்றாரு, இவர் என்ன தேர்தல் ஆணையத்தையே சந்தேகப்படுறாரு, இவர் தேசபக்தரா, இந்தியன் கான்ஸ்டியூஷனை மதிக்கிறாரான்னு கேட்கறீங்களே. இப்ப உங்க ஆட்கள் கொடுத்துருக்காங்களே, அவங்க மீது என்ன நடவடிக்கை எடுப்பீங்க?
எது எப்படியோங்க, நான் என்னை பொறுத்தவரையும் karnataka வில் ஒரு நல்ல தொடக்கம் வந்திருக்கு. இதற்கு பாஜக ஆதரிக்கலாம்ல. இப்ப ஏன் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி துடிக்கிறேன்னு ஒரு பழமொழி உண்டு. இப்ப பாஜகவும் அதன் கூட்டணி கட்சியான மதசார்பற்ற ஜனதாதளமும் இதை எதிர்க்குதுங்க. தேர்தலில் வாக்கு சீட்டு வரக்கூடாது, evm தான் இருக்கணும்னு சொல்றாங்க. ஏன் சார்? வாக்கு சீட்டா இருந்தாலும் இவிஎம்மா இருந்தாலும் கைக்கு போடுறவன் கைக்கு போடுவான், தாமரைக்கு போடுறவன் தாமரைக்கு போட போறான். உங்களுக்கு ஏன் சார் பதறுது? வாக்குச்சீட்டு முறை வரணும்னு சொன்ன உடனே பாஜக எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க எதுல நடத்தினாலும் மக்கள் எங்களை ஜெயிக்க வைப்பாங்கன்னு சொல்ல வேண்டியதானே. ஏன் வாக்குச்சீட்டு முறை வரக்கூடாது நீங்க? அப்ப இதன் மூலமாகத்தான் நாங்கள் தில்லுமுள்ளு செய்து வந்து கொண்டிருக்கிறோம்னு அவங்களே ஒப்புதல் வாக்குமூலம் தராங்க. தேர்தல் வாக்குச்சீட்டு முறை நடைபெறுவதில் பாஜகவுக்கு என்ன பிரச்சனை? பாஜக நடக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க பாருங்க. ஒரு உள்ளாட்சி தேர்தல் கூட உங்களுக்கு வாக்குச்சீட்டுல நடக்கக்கூடாது, இவிஎம்ல நடக்கணும்னு சொன்னாங்கன்னா இந்த இடத்தில் நீங்கள் சந்தேகப்பட வேண்டியது இருக்கிறதா இல்லையா? ரொம்ப ஓப்பனாவே வந்துட்டாங்க. நாங்க தில்லுமுள்ளு செய்யறோம், நாங்க முறைகேடு செஞ்சுதான் ஜெயிக்கிறோம்னு ஓப்பனா வந்துட்டாங்க. ஒரு பொய்க்காக கூட வடிவேல் போடுவாரு, ஒரு பொய்யா பதில் சொல் கண்ணே அப்படிங்கிற மாதிரி, யோ பொய்யாவது நேர்மையா இருக்கிற மாதிரி நடியா, சும்மா காட்சிக்குமாவது ஆ நாங்களும் இதை ஆதரிக்கிறோம்னு சொல்லி ஆனா சொல்ல முடியல பாருங்க. ஏன்னா அவங்க வெற்றி முழுவதும் evm மிஷின்ல தான் இருக்கு. மகாராஷ்டிரா தேர்தல் சமயத்துல உங்களுக்கு நினைவு இருக்கும், நினைவுபடுத்த விரும்புகிறேன். எலான் மாஸ்க் சொன்னார் தெரியுமா, இந்த மிஷின் எல்லாமே ஃப்ராடுன்னு எலான் மாஸ்க் சொன்னாரு. எலான் மாஸ்க் வந்து congress கட்சியில எதுவும் பொறுப்புல இருக்கிறாரா? எலான் மாஸ்க் எதுக்குங்க சொல்லணும்? அவர் சொல்றாரு, அவர் ஒரு டெக்னிக்கலா ஸ்ட்ராங்கான நபர், modi க்கு பிடித்த அமெரிக்கா ட்ரம்பினுடைய நண்பர். ஆனா எலான் மாஸ்க் எதுக்குங்க மகாராஷ்டிரா தேர்தல் குறித்து கருத்து சொல்லணும்? அவர் சொல்றாரு, சிப்பு மாத்துறாங்க, இந்த மிஷின்ஸ்லாம் சரியா, இந்த மிஷின் மூலமாக ஃப்ராடுத்தனம் பண்ணலாம், முறைகேடு பண்ணலான்னு எலான் மாஸ்க் சொல்றாரு. பல ஐரோப்பிய நாடுகளில் வாக்குச்சீட்டு முறைதான் இருக்கு, இந்த மின்னணு இதை ஏற்றுக்கொள்ளலேன்னு உங்களுக்கு தேர்தலை பார்வையாளர்கள் பகுப்பாய்வாளர்கள் சொல்றாங்களே. சோ karnataka வில் நல்ல ஒரு தொடக்கம் வந்திருக்கு, உடனே பாஜக பதறி இருக்கு. அப்ப ஏதோ சரியா நடக்க போகுதுன்னு அர்த்தம். rahul gandhi எடுத்த முயற்சி வெற்றி பெற்றிருக்கிறது, வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்கிறது, முழுமையான வெற்றி ஆக்கியணும். நம்ம congress பாஜக கம்யூனிஸ்டுன்னு இல்லை, நேர்மையா தேர்தல் நடத்தி மக்கள் யாரை வேணாலும் தேர்ந்தெடுக்கட்டும், அதுல எந்த பிரச்சனையும் நமக்கு கிடையாது. ஆக தேர்தல் நடக்கணும், நேர்மையா நடக்கணும், வாக்குச்சீட்டு முறையில் நடக்கணுங்கிறதுக்கு நல்ல தொடக்கமா டி சிவகுமார், அங்க உள்ள சட்ட அமைச்சர் பார்ட்டிஸ் போன்றவர்கள் எடுத்திருக்கிறாங்க. karnataka தேர்தல் ஆணையமும் அதுக்கு ஒத்துழைப்பு தருவதா சொல்லியிருக்கு. அங்க உள்ள எதிர்கட்சிகள் பாஜக மாஜக பெரிய பிரச்சனை பண்ண போகுது. மத சார்பற்ற ஜனதா தளம் அந்த கவுடா கவுடாலாம் இறங்குவார் பிரச்சனையில. அதிலிருந்தே மக்களிடம் அவர்கள் அம்பலப்படுவார்கள். ஓஹோ, திருடுவதற்கு எங்களுக்கு அனுமதி வேணும்னு கேட்கிறாங்கப்பா அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. பார்ப்போம். இந்த தொடக்கம் karnataka வில் தொடங்கி சட்டமன்றம், மக்களவை அப்படின்னு எல்லா மாநிலத்துக்கும் இந்தியா முழுவதும் வரணும். மகாராஷ்டிராவிலும் இந்த கோரிக்கையை உத்தவ் தாக்கரே போன்றவர்கள், congress போன்றவர்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள். எலான் மாஸ்க்ல இருந்து rahul gandhi யிலிருந்து எல்லாருமே சொல்லியாச்சு இது இந்தியாவில் தேர்தல் முறைகேடு நடக்குதுன்னு. அதை சரி கட்ட வேண்டிய பொறுப்பு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட, இந்தியாவில் ஜனநாயகம் நிலைக்க வேண்டும் என்று நம்புகின்ற, ஆசைப்படுகிற அனைவருக்கும் இருக்கிறது. அந்த வகையில்தான் இந்த காணொலி.
இது போன்ற ஜனநாயகம், அரசியல், சமூகம், சட்டம், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.